அனைவருக்கும் வணக்கம். நாளை மறுநாள் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் நாள் சேலத்திலே திமுக கட்சியினுடைய இளைஞரணி மாநாடு நடக்க இருக்கின்றது. அதற்காக நேற்றைக்கு சென்னையிலே திராவிடத்தினுடைய குலக்கொழுந்தும் வாரிசு அமைச்சருமான உதயநிதி அந்த மாநாட்டுக்கான சுடர் ஓட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்றார். இந்த மாநாட்டினுடைய சுடர் ஓட்டம் ஏறக்குறைய முன்னூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் பயணம் செய்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி என பயணம் செய்து பல்வேறு மாவட்டங்களிலே வரவேற்பு விழாக்களை நடத்தி நாளை அந்த கட்சியினுடைய தலைவரிடம் நாளை மாலை ஒப்படைக்க இருக்கின்றது. அதன் பிறகு மறுநாள் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் நாள் தான் திமுகவுடைய இளைஞரணி மாநாடு சேர்க்க இருக்கின்றது. இந்த மாநாடு நடத்தப்படுவதற்கான காரணம் என்னவென்று திமுக கட்சி வெளியிட்டிருக்கின்றது. அந்த காரணம், இந்த ஆண்டு கருணாநிதியுடைய பிறந்த நூற்றாண்டு விழா என்பதாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டும் தான் இந்த திமுக இளைஞரணி மாநாடு நடத்தப்படுவதாக திமுக குறிப்பிடுகிறது. ஆனால் மக்கள் இந்த சமூக வலைதளங்களிலே பல்வேறு விதமான கேள்விகளை இந்த மாநாடு குறித்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு விதமாக இருந்தாலும் அதில் முக்கியமான மூன்று கேள்விகள், மூன்று கருத்துக்கள் காணப்படுகின்றன. முதலாவது, தன்மானத்தோடும் தீரத்தோடும் வீரத்தோடும் வளர்ந்து வருகின்ற, எழுச்சியுற்று வருகின்ற தமிழ் தேசியத்தை, இந்த நாம்தமிழர் கட்சியை வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவது. இன்னொன்று, இன்னும் அரசியல் கட்சி இன்னமும் பெயர் வைக்காவிட்டாலும் தான் அரசியலுக்கு வருவது உறுதி என்று சொல்லி அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நடிகர் விஜயை முளையிலே கிள்ளி எறிந்து நசுக்குவது. அல்லது இன்னொன்றையும் சொல்லுகின்றார்கள், மூன்று தலைமுறைகளாக ஒரு முழு நூற்றாண்டாக ஒரு குடும்ப ஆட்சி நடத்தி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து அதன் மீது கான்கிரீட்டாலான ஒரு கல்லறை எழுப்புவது என்று சமூக வலைதளங்களிலே மக்கள் கேள்விகளை இந்த மாநாடு குறித்து இந்த மாநாடு குறித்து கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இதில் எது உண்மை? வாருங்கள், விடை காண்போம். இன்றைக்கு சேலத்தில் நடக்க இருக்கின்ற திமுக இளைஞரினுடைய மாநாடு குறித்த கேள்விகளையும் அதற்கான விடைகளையும் நாம தேடுவதற்கு முன்னதாக திமுக இளைஞரணியினுடைய பிரிவினுடைய வரலாற்றை ஒரு நிமிடம் நாம் பார்க்க வேண்டியது கட்டாயமாகும். ஏன்னா அப்பதான் இன்னும் நமக்கு நிறைய நிறைய விஷயங்கள் புரிந்து கொள்ள முடியும், உள்வாங்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மதுரையில அன்னைக்கு திமுக கட்சியினுடைய தலைவராக இருந்த கருணாநிதி தான் திமுக கட்சிக்கு இளைஞர் அணி பிரிவுன்னு ஒரு பிரிவை தொடங்குகிறார். அப்படி இளைஞர் அணி பிரிவு தொடங்கின கருணாநிதி அந்த அணியினுடைய தலைவராக தன்னுடைய மகனும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலினையே அதன் அந்த அணியினுடைய தலைவராக நியமனம் செஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுகவுக்கு இளைஞர் அணி தொடங்கினாலும் இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து தான் திமுக இளைஞரணி மாநாடு முதல் முதலாக நெல்லையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடத்தப்பட்டது. அப்ப ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்னைக்கு ஸ்டாலினுக்கு ஐம்பத்தி ஆறு வயது. அந்த ஐம்பத்தி ஆறு வயதை குறிக்கும் விதமாக ஐம்பத்தி ஆறு குதிரைகளை ஏற்பாடு செய்து இளைஞர்களுக்கு வெள்ளை சீருடை அணிவித்து திரு ஸ்டாலின் அவர்களும் வெள்ளை சீருடை அணிந்து ஸ்டாலின் திறந்த ஜீப்பிலே பேரணியாகவும் ஐம்பத்தி ஆறு குதிரைகளை அமர்த்தப்பட்ட இளைஞர்களும் இருக்க பெரும் திரளான இளைஞர்களை அணியாக திரட்டி பேரணியாக பாளையங்கோட்டை வ உ சி திடலிலிருந்து நெல்லையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்திற்கு அந்த திமுக இளைஞரணியினுடைய முதல் மாநாட்டிற்கு அன்னைக்கு ஸ்டாலின் அழைத்து வரப்பட்டார். அப்படி பேரணியாக அழைத்து வரப்பட்ட திரு ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு அந்த விழா மேடையில நெல்லையில பேசினாரு. என்னன்னு தெரியுமா? இளைஞர்கள் திசை மாறி செல்கிறார்கள், இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள். அப்படி இளைஞர்கள் திசை மாறி செல்வதை தடுக்கும் விதமாக இந்த திமுக கட்சியினுடைய இளைஞரணி முதல் மாநில மாநாடு இரண்டாயிரத்தி ஏழு நெல்லையிலே நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பேசினார். பாருங்க, ஏன் இளைஞரணி மாநாடு நடத்தப்படுகிறது அன்னைக்கு அப்படின்னா, அன்னைக்கு இரண்டாயிரத்தி ஏழுல நடிகர் விஜயகாந்த் தமிழ்நாடு முழுக்க ஈர்க்கப்பட்டார். மக்கள் பெருந்திரளாக அவருடைய கட்சியில இணைந்தாங்க. நல்ல வளர்ச்சி அடைந்துகிட்டு வந்தாரு நடிகர் விஜயகாந்த். நடிகர் விஜயகாந்த் மட்டுமல்ல, அன்னைக்கு நடிகர் சரத்குமாரும் வளர்ந்து வந்தார். நடிகர் சரத்குமார் மட்டுமல்ல, நடிகர் கார்த்தியும் இருந்தார். இந்த மூன்று பேரும் நடிகர்கள். அன்றைக்கு அந்த நடிகர்களை நோக்கி மக்கள் கூட்டம் கொஞ்சம் ஓரளவு, அதிலும் இளைஞர்கள் அவங்க பக்கம் போனாங்க. அப்படி திமுக கட்சியை விட்டு நடிகர் விஜயகாந்த், சரத்குமார், கார்த்திக் பக்கம் போவர்த்த தடுக்கிறதுக்காக தான் திமுகவினுடைய இளைஞரினுடைய முதல் மாநில மாநாடு சென் திருநெல்வேலியிலே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. அப்படி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற போது திரு ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் இருந்தார். நடிகர் விஜயகாந்தினுடைய வளர்ச்சியால், நடிகர் சரத்குமார் அவருடைய வளர்ச்சியால், நடிகர் கார்த்திக் அவருடைய வளர்ச்சியால் திமுகவுக்கு பெருத்த சேதாரம், பெருத்த அடி விழுது. அதை தடுத்து நிறுத்தணும். நடிகர் விஜயகாந்தை நோக்கி, நடிகர் சரத்குமாரை நோக்கி, நடிகர் கார்த்திக்கை நோக்கி தமிழ்நாட்டினுடைய பெரும்பகுதியான ஒரு குறிப்பிட்ட சார மக்கள், பெரும்பகுதியான இளைஞர்கள் அவர்கள் பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போன இளைஞர்களை மீட்டு திமுகவுக்கு கொண்டு வருவது, இனியும் மக்களும் இளைஞர்களும் விஜயகாந்தோட சரத்குமாரோட கார்த்திக்கோட சேராமல் தடை போடுவது. அப்படி தடை போடுவதற்காகத்தான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நெல்லையிலே திமுக இளைஞர்களுடைய முதல் மாநில மாநாடு ஸ்டாலின் அன்னைக்கு நடத்தினார். அன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் இருந்தார். அப்ப இரண்டாயிரத்தி ஏழிலே நடிகர் விஜயகாந்த், சரத்குமார், கார்த்திக் அவருடைய பாதிப்பிலிருந்து, அவருடைய தாக்குதலிலிருந்து திமுகவை பாதுகாப்பதற்காக திமுக அணியினுடைய முதல் மாநில மாநாடு நடத்தப்பட்டது என்றால், இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சேலத்துல திமுக கட்சியினுடைய இளைஞர் அணியினுடைய முதல் மா இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி நம்ம எல்லாருக்கும் எழுது இல்லையா?
அந்த அவசியம், அந்த காரணம் இதுதான். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெரும்பகுதியான இளைஞர்கள், அனைத்து இளைஞர்களும் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுச்சியோடும் புரட்சியோடும் தன்மானத்தோடும் தீரத்தோடும் வீரத்தோடும் தமிழ் தேசியம் உருவாவதில், தமிழ் தேசியத்தை கட்டமைப்பதில், தமிழர்களை விடுதலை செய்வதில், இந்த தமிழ்நாட்டை விடுதலை செய்வதில் முனைப்பாக இருக்கிறார்கள். நாங்கள் தமிழர்கள், நாங்கள் இந்தியர்கள் அல்ல, நாங்கள் இந்துக்கள் அல்ல, நாங்கள் திராவிடர்கள் அல்ல, நாங்கள் தன்மானமிக்க தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு தமிழ் தேசியம் உருவாவதில் தங்களை இணைத்துக் கொண்டு அதற்காக நாம் தமிழர் கட்சியில் இணைந்து கொண்டு அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுடைய தலைமையை ஏற்று, அவருடைய ஒருங்கிணைப்பை ஏற்று தமிழ் தேசியம் உருவாவதில், நாம் தமிழர் கட்சி வளர்வதில் அனைத்து இளைஞர்களும் ஒன்று திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்ப தமிழ் தேசியம், தமிழக இளைஞர்கள், நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமான் இப்படியாக ஒரு பக்கம், இன்னொரு புறத்திலே நடிகர் விஜய் இன்னும் அரசியல் கட்சி இன்னும் பெயர் வைக்காவிட்டாலும் அவர் அரசியலுக்கு வருவது உறுதி என்று ஆகிவிட்டது. அரசியல் நடவடிக்கையிலே நடிகர் விஜய் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். அவருடைய இயக்கமும் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்ப தமிழ்நாட்டினுடைய பெரும்பகுதியான இளைஞர்கள் அண்ணன் சீமான் பக்கம், தமிழ் தேசியத்தின் பக்கம், நாம்தமிழர்கட்சி பக்கம் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட சார் நடிகை விஜயின் பக்கம் அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அண்ணன் சீமான் அவர்களும் தமிழ் தேசியமும் நடிகர் விஜயும் திமுகவுக்கு பெரும் சவாலாக இருக்கின்றது. திமுக என்ற ஒரு கட்சி வெறும் கேடு கட்டைகளுடைய ஒரு கட்சியாக இருக்கின்றதா? இளைஞர்களே திமுகவுக்கு கிடையாதா என்ற பயம் கிடையாது என்ற ஒரு பயம்தான் திமுகவுக்கு இன்றைக்கு இளைஞரணி மாநாட்டை சேலத்திலே கூட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கின்றது. எப்படி நடிகர் விஜயகாந்த் மற்றும் மற்ற நடிகர்களான சரத்குமார், கார்த்திக் இவர்களுடைய வளர்ச்சிகளை கண்டு பயந்து இரண்டாயிரத்தி ஏழிலே நெல்லையிலே திமுக இளைஞர்களுடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினார்களோ, அன்றைக்கு பயந்தது போலத்தான் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே திமுக பயந்து, இந்த திராவிட கூட்டம் பயந்து சேலத்திலே திமுக இளைஞர்களுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு விஜயகாந்தை கண்டு பயந்தாங்க. இன்னைக்கு தமிழ் தேசியம், நாம் தமிழர் கட்சி ஆனால் சீமானை கண்டு, நடிகர் விஜயை கண்டு இந்த திமுக அஞ்சுகிறது. அதன் விளைவு, அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே சேலத்திலே திமுக இளைஞருடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி ஏழிலே நடிகர் விஜயகாந்தை கண்டு, அவருடைய கட்சியான தேமுதிகவை கண்டு பயந்த திமுகவிற்கு இரண்டாயிரத்தி பதினொன்னிலே விடை கிடைத்தது. இரண்டாயிரத்தி பதினொன்னிலே பெருத்த தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. ஆம், இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய முதல் கட்சியாகவும் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது கட்சியாகவோ அல்லது ஆளும் கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது கட்சியாக திமுக அதால பாதாளத்திலே வீழ்த்தப்பட்டது, அடித்து நொறுக்கப்பட்டது. திமுக அன்னைக்கு திராவிடம் நொறுக்கப்பட்டது.
அப்படி அன்றைக்கு தமிழ்நாடு அரசியலில் திமுக எனும் கட்சியை மூன்றாம் இடம் நோக்கி அடித்து நொறுக்கி வீழ்த்திய நடிகர் விஜயகாந்த் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக உயர்ந்து நின்றார். தமிழ்நாடு அரசியலிலும் உச்சம் தொட்டார். ஆனா அதுக்கு பிறகு அவர் கீழே விழுந்தாரு. அவர் ஏன் விழுந்தாரு, எதனால விழுந்தாருங்கிற காரணம்லாம் நமக்கு தேவையில்லை இங்க. அதே போன்று ரெண்டாயிரத்தி ஏழிலே திமுக பயந்தது, ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே நடந்தது. இப்படி இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாம் தமிழர் கட்சியை கண்டு, செந்தமிழ் சீமான் அவர்களை கண்டு, நடிகர் விஜயை கண்டு இன்னைக்கு திமுக பயப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே திமுக பயப்படுகிறது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இதனுடைய விளைவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இதனுடைய விளைச்சல், இதற்கான விடை கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக செந்தமிழ் சீமான் அவர்கள் உருவெடுக்கப் போகின்றார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே தமிழ்நாட்டினுடைய முதல்வராக நாம்தமிழர்கட்சி ஆனால் செந்தமிழ் சீமான் அவர்கள் முதல்வராக போகிறார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே செந்தமிழ் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருக்கின்ற போது அன்றைக்கு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக நடிகர் விஜய் உருவெடுக்கப் போகின்றார். ஆக தமிழ்நாட்டினுடைய அரசியல் இனி அரசியல் தலைவராக அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் தான் இருப்பார்கள். திமுக, அதிமுக இந்த திராவிட திருட்டு கும்பல்கள், இந்த திராவிட திருட்டு கட்சிகள் தமிழ்நாட்டில் இனி விடைபெற்றுவிடும், இனி அழிந்துவிடும் என்பதுதான் இதன் இந்த திமுக கட்சியினுடைய இளைஞரணி மாநாட்டினுடைய விளைவாக இருக்கும்.